மாண்புமிகு தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியாக தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு முகாம்கள் நடைபெற்றன. இன்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் மீண்டும் ஒரு சிறப்பு மிக்க நாளாக தமிழ்நாடு முழுவதும் அந்த முகாமிலே விண்ணப்பித்த பதினேழு லட்சம் தாய்மார்களுக்கு இன்று கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான அந்த திட்டத்தினை இணைத்து ஏறத்தாழ ஒரு கோடியே முப்பது லட்சம் தாய்மார்கள் தமிழ்நாடு முழுவதும் மாதம் ஆயிரம் பெறக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள். உள்ளபடியே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர் அனைவரும் மாண்பு முதலமைச்சர் அவர்களை அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, அண்ணனுடைய சீதனமாக மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மகிழ்ந்து பாராட்டி தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கான ஆதரவை வழங்கி வருகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு, ஒரு அண்ணனாக எங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை வழங்குகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் வாழ்நாள் முழுக்க துணையாக இருப்போம், அவர்களுக்கு அரணாக இருப்போம் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். இன்று ஒரு மகத்தான நாள். அரசியல் வரலாற்றில் ஒரு பொன் எழுத்துக்களால் குறிக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றன.